Hi guys, welcome back to J D Review. நம்ம கோயம்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா சரியான மழை அப்படின்னு சொல்ல முடியாது. அது தூறல் மாதிரி வந்துட்டே இருக்குது. மழை விடுற வாடும் இல்லை, நம்ம வேலைக்கு போற மாதிரி தெரியல, குளிச்ச வாடும் கிடையாதுங்க. அதனால இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருங்க. நம்ம கோயம்புத்தூர் லொக்கேட் ஆகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஓன் மேனுஃபேக்சர், அதனால பார்க்க வந்திருக்கோம். பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் பிரதர். பிரதர், இந்த மழை வந்தங்காட்டி உங்களுக்கு ஞாபகமே வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே பிரதர், நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு, எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் நம்ம வியூஸ் சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பா சார். நம்ம டென் இயர்ஸ் இந்த ஃபீல்ட்ல இருக்கோம் sir.
ம் Okay bro, Coimbatore கரெக்டா எங்க ப்ரோ லொக்கேட் ஆயிருக்கீங்க?
Mister Shot instant running water heater. Gandhi பார்க்லிங்க, பொன்னைராஜபுரம் ரோட், சீதாராம ஹாஸ்பிட்டல் லொக்கேட் ஆயிருக்கும்.
Okay
manufacturing, sales, service எல்லாமே அங்கே தான் சார்.
okay brother,
showroom பார்த்தீங்கன்னா காந்தி பார்க் ரவுண்டானாக்கு ஆப்போசிட்டுங்க, அப்படியே பக்கத்துல தான் sir.
okay okay super brother. ஆனா நம்ம வந்து மேட் இன் சைனா பார்த்துருப்போம், மேட் இன் இந்தியா பார்த்துருப்போம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேட் இன் கோயம்புத்தூர், நம்ம காந்தி பார்க் பக்கத்துல. கரெக்டா ப்ரோ?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஓகே ப்ரோ. ப்ரோ நம்ம என்னென்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கோங்க? ஷார்ட் வாட்டர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆமா சார். இப்போ நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் பண்ணிட்டு இருக்கோம். டென் இயர்ஸ் இந்த ஃபீல்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், ஓகே சூப்பர்.
அப்போ இந்த இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று வருது, அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க.
ம் கண்டிப்பா.
இப்போ வாட்டர் ஹீட்டர் பத்தி சொல்றேன்.
ஓகே பிரதர்,
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் தான் சார்.
ஓகே பிரதர், நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் மக்களுக்கு சொல்லிடலாம்.
ஆ
அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஆ
ஓகேங்களா? ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்ல இருந்து பிரதர் நம்ம ஸ்டார்ட் பண்றாங்க?
சார் நம்ம பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயே ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
கேட்டுக்கோங்க, வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபா இருந்தா போதும். நீங்க அந்த ஐயாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுத்தாலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாட்டர் ஹீட்டர் வந்து வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
ஆ
வெறும் ஆயிரத்தி இரநூறுவா இருந்தா போதும். ஓகே கரெக்டா பிரதர்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் போது இன்ஸ்டலேஷன் அதுக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்கள் எல்லாம் யாருமே தேவைப்பட மாட்டாங்க.
ஆள் யாருமே எதிர்பார்க்க வேணாம்.
இந்த இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாரு. பிரதர் சூப்பரா நம்ம மக்கள் பண்ணிங்க.
கண்டிப்பா சார், பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
ஓகேங்களா? ஓகே சார், நம்ம ப்ராடக்ட் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் என்னென்ன மாடல்ஸ் இதெல்லாமே பார்த்துலாங்களா?
ஆ கண்டிப்பா பார்க்கலாம் சார், வாங்க.
ஓகே சார்,
இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்ட் பண்ண மாடல் சார், பேசிக் சீரீஸுங்க, ஸ்மார்ட் எக்கனாமி வருங்க.
ஓகே சார். ம் ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருதுங்க. இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருதுங்க.
ஓகே ஓகே, ECONOMY வந்து three.
Thousand three hundred வருதுங்க.
Okay brother, super brother.
Premium series sir.
Okay brother,
இதில் வந்துட்டு classic, prime, max, Amaze வருங்க. இந்த AMAZE model என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு two thousand two hundred rupees price வருங்க.
okay brother. ம்
இதில் சுவிட்ச் ப்ளஸ் எம்சிபியோட வந்துடும் சார்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். இது இது என்ன யூசேஜ் பிரதர்? ரெண்டு வரதுனாலங்க ஒரே இது.
சார் இதில் இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்ச் இருக்க பர்பஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில பேர் வாஷ்ரூம்ல அவங்க உள்ளே கனெக்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஒரு டைம் மெயின் ஆன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவசர அவசரமா போய் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதுல இந்த சுவிட்ச் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜுங்க.
ம் ம் ம்
ஒரு time main on பண்ணாங்க டைமும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே brother,
இந்த ட்ரிப்பருக்கான ஒர்க் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம்னா இங்கே மட்டும் தான் சார் ட்ரிப் ஆகும், வேற எந்த லைனும் ஃபிளக்சுவேட் ஆகாதுங்க.
ஓகே brother, okay brother.
இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவுத்து ஒரு ஆன் அடிச்சு மாற்ற ஒர்க்கு தாங்க.
ம் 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 ஓகே, ஒரே ஆணி இருந்தால் போதுங்க. ஓகே பிரதர், செவத்தையும் போட்டு நம்ம அடிச்சு ஓட்ட வேண்டியது இல்லைங்க.
ஆமாங்க கண்டிப்பா. ஆமாங்க கண்டிப்பா. யாரும் நீங்க ஆள் எதிர்பார்க்க வேணாம் சார். உங்களுக்கு Mr.SHOT பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான மிஷினுங்க.
Okay brother, okay super brother. அதோட பிரைஸ் பிரதர்?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand two hundred rupees வருது சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இரநூறுவா தானேங்களா? பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க
எவ்வளோ நேரம் பிரதர் ஆகுங்க இப்போ வந்து நம்ம இந்த வாட்டர் ஹீட்டர் போட்டோம்னா எவ்வளோ நேரம் ஆகுங்க தண்ணி ஹீட் ஆகி வரதுங்க?
சார். நீங்க மிஷின் ஆன் பண்ண ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இருந்து hot water தான் சார்.
பதினஞ்சு செகண்ட்ஸ்லேருந்தே வந்துடுதுங்களா?
ஆமா சார், ஆமாங்க. நம்ம பேரே அதான் sir, instant running hot water.
சூப்பருங்க.
நீங்க எவ்வளவு தண்ணி வேணா நீங்க எடுத்துக்கலாங்க. ஆமாங்க
Okay brother, super super brother. எவ்வளோ லிட்டர் வேணும்? இப்போ நம்ம டேங்க்ல ஒரு ஐயாயிரம் லிட்டர் இருக்குன்னா ஐயாயிரம் லிட்டர் அது வரைக்கும் ஹீட் ஆகிட்டே தான் இருக்குங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா எடுத்துக்கலாங்க. ஆமா சார். இப்போ நம்ம மிஷின் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நாலு லிட்டர் எடுக்கும் சார். ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி நாற்பது லிட்டர் எடுக்குங்க.
ஓகே பிரதர், ஒரு நிமிஷத்துக்கு நாலு லிட்டருங்க.
நாலு லிட்டர் எடுக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி நாற்பது லிட்டர் எடுக்குங்க. ஸோ நீங்க எவ்வளவு தண்ணி வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
முதல் நாள் குளிச்ச சூடு தான், பத்தாவது நாளுக்கு அதே சூடு தான் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகே பிரதர், அது ஸ்டார்டிங்லேருந்து ஒரே மாதிரி hot water வந்து வந்துட்டே இருக்குங்க.
ஆமா சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஹீட்டு கம்மியும் ஆகாது அதிகமாகாது. கரெக்டுங்களா? சூப்பர் பிரதர். வேற மாடல் பிரதர்?
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா Black series sir.
Okay, black series சூப்பருங்க.
ஆமாங்க, டூ பாயிண்ட் ஓ Black சீரிஸுங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு Walker, JOGGER, RUNNER, WINNER வருங்க சார்.
ஓகே. ஆ
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது டூ பாயிண்டோட WINNER மாடலுங்க.
ஓகே பிரதர்.
இதுலயும் உங்களுக்கு சுவிட்ச் பிளஸ் எம்சிபியோட வந்துருங்க. இது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ரெண்டே ஸ்க்ரூஸ் தான் சார் கொடுத்துருக்கோம் மோல்டு பண்றதுக்கு.
சரிங்க. ம் ஓகே பிரதர்.
அவுட்லெட் ஆமாங்க.
ரெண்டே ஸ்க்ரூ தானுங்களா? ஓகே சூப்பருங்க. ஆ
இது அவுட்லெட் பார்த்தீங்கன்னா பாடியோட மோல்டையே வந்துடும் சார் உங்களுக்கு.
ஓகே. ஓ மோல்டே வந்துடுது, தனியாக வர்றது இல்லைங்க.
மோல்டு அவுட்லெட் சார். ஆமாங்க ஆமாம் சார் ஆமாங்க.
Okay brother.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க இதனோட ப்ரைஸுங்க.
ஆமாங்க ஆமாங்க
சூப்பர் சூப்பர் பிரதர். இதில் எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் பிரதர் நீங்கள் வச்சிருக்கீங்க?
சார். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டென் கலர்ஸ் எல்லாம் அபோவ் டென் கலர்ஸ் எபோவ் இருக்கு எல்லாமே.
ஓகேங்க.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே சூப்பருங்க. பத்து கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. அவங்க ஏதோ கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாங்கன்னா ஒரு பல்க் ஆர்டர் தர்றாங்க.
ஆ
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் வாட்டர் ஹீட்டர்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எனக்கு வந்து கலர் கஸ்டமைஸ் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம பண்ணி தரலாங்களா?
சரிங்க. ஆ கண்டிப்பாக பண்ணி தரலாம் sir.
Okay brother, super brother.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் சீரிஸ் பார்த்துடலாங்களா? வாங்க.
ஆ பார்த்துடலாம் பிரதர்.
இப்போ நம்ம அடுத்து VIKRAM SERIES பார்க்கலாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா WALKER சார்.
ஆ ஓகே பிரதர். ஓகேங்க.
இது வந்துட்டு உங்களுக்கு JOGGER, RUNNER, WINNER sir.
ஓகே சரிங்க. WINNER. Okay
அதே மாதிரி சார் வின்னர்ல பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பிளஸ் எம்சிபியோட வந்துருங்க. இந்த மாடல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மகிட்ட சிக்னேச்சர் மாடல் சார்.
ஓகேங்க பிரதர். சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா poly carbonate body sir உங்களுக்கு.
Okay, poly carbonate body.
carbonate Body உங்களுக்கு தீ பிடிக்காதுங்க, உடையாதுங்க, கண்டிப்பாக உடையாது சார்.
Okay brother. ஓகே, இது கீழே போட்டால் உடையாதுங்களா? சூப்பர் சூப்பருங்க.
இப்போ வீட்லேயே சின்ன பசங்களோ இல்லை வயசானவங்க யூஸ் பண்ணாலும் நீங்கள் ரெண்டு மூணு டைம் ஆப்ரேட் பண்ணி சொல்லி கொடுத்தீங்கன்னா போதுங்க.
ம் ஓகேங்க.
எந்த ஒரு ஒரி பண்ணிக்காம யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே பிரதர், எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ நம்ம டேரெக்டாக நீங்கள் தண்ணி வரும்னு சொல்லி சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சொல்லுங்க. சரிங்க.
அப்படிங்கிறப்ப தண்ணி படுறப்ப அந்த கைக்கு இது பட்டுச்சுன்னா அதில் வந்து ஷாக் அடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ்?
இல்லை சார், நம்ம சொல்ற பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். உங்க வீட்டில் ப்ராப்பராக கிரவுண்ட் எடுத்துருக்கணுங்க.
ம் ம்
சிக்ஸ்டீன் ஆம்ஸ் ஃபிளக்ஸ் சாக்கெட்ல கனெக்ட் பண்ணிக்கோங்க சார். இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா போதும்.
ஓகே பிரதர்.
இது மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன் சார். நீங்கள் மிஷினுக்கு ஏற்ற பவர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேற எந்த பவரும் அது உங்களுக்கு ஃபிளக்சுவேட் ஆப்போசிட்ல பண்ணாதுங்க.
ம் ஓகேங்க. ஓகேங்க. இதுக்கு தேவையான சப்ளை வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எர்த்து ஷாக்கு அதெல்லாம் எதுவும் வராது, கரெக்டுங்களா?
ஆ ஆமாம் சார். ஆமாங்க ஆமாங்க.
ஓகே பிரதர். இதனோட ப்ரைஸ் பிரதர்?
இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது sir. ம் seven hundred வருது.
Okay, two thousand seven hundred வருதுங்க.
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் பிரதர். இதில் வந்து கலர் வெரைட்டி எதுவும் வருங்களா இல்லை மேலே இந்த இது மட்டும் தான் கலர் மாறி வருங்க?
இது மேலே கலர் மட்டும் தான் சார் உங்களுக்கு மாறும். உங்களுக்கு கலர் வேரியன்ட் வேற வேணும்னா நம்ம இதுக்கும் நம்ம இப்போ ப்ரோமோஷன் கொண்டு வந்தாச்சு.
ஓகேங்க. ம்
மிஸ்டர் ஷார்ட்ல பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் புது இனோவேஷன் கொண்டு வரது நம்மளுக்கு எப்பயுமே நம்ம ஒரு இதாக வச்சிருக்கோம் சார்.
ஓகேங்க. ஓகே பிரதர்.
இதுல வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயர் நம்ம லான்ச் பண்ண மாடல் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் பண்ண புது மாடலுங்களா?
ம் லான்ச் பண்ண மாடல் இது வந்துட்டு இப்போ நம்ம டாப் பெர்ஃபார்மிங்ல பெஸ்ட் செல்லிங்ல போயிட்டு இருக்கு சார்.
சூப்பர். எது பிரதர்?
என்ன ரீசன் நான் சொல்றேங்க, பார்த்துக்கோங்க.
ம் சொல்லுங்க.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு WALKER மாடல் வருங்க.
ஓகே பிரதர்.
அதே மாதிரி தான் சார் நம்மகிட்ட என்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதே மாதிரி தான் லைனா வருங்க.
ஓகே
இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு சுவிட்ச் பிளஸ் எம்சிபியோட மாடல்.
சரிங்க பிரதர்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா Vikram வின்னரோட pro version sir.
விக்ரம்னோட pro version.
Pro version Vikram வின்னரோட bro version.
Okay சரி பிரதர்.
இதுல என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுவும் பாலி கார்பனேட் தான், இதுவும் பாலி கார்பனேட் தான்.
ம் ஓகேங்க.
இதுல என்னன்னா ஹெவி டியூட்டில பண்ணியிருக்கோம், நல்ல ஸ்ட்ராங்ல பண்ணியிருக்கோம்.
ஓகே, இது வந்து அதை விட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
Okay brother.
இதுல வந்துட்டு உங்களுக்கு காம்பவுண்டோட சைஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அஞ்சு சைஸ்ல கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே பிரதர்.
அதுவும் இல்லாம பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டியூவல் தெர்மோஸ்டாட் பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் நான் சொல்லி சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேங்க.
ம் ஓகே
இந்தியாலே ஃபர்ஸ்டா நம்ம dual thermostat instant running water ரேட்ல பண்ணியிருக்கிறது. இதுல உங்களுக்கு ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் கொண்டு வந்துட்டோம்.
ஓகே பிரதர். ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்.
ஆமாங்க சார் ஆமாங்க.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்கல் என்ன உங்களுக்கு யூஸ்ன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா VIKRAM SERIES உங்களுக்கு பார்த்தா தெரியும், மேலே ரீசெட் பட்டன் இருக்கும் சார்.
ம். ஆமாம் பிரதர், இது எதுக்குங்க இந்த reset button?
Sir in case ஒரு ரேர் கேஸில் உங்களுக்கு ரீசெட் ரெட் லைட் காமிச்சுன்னா நீங்கள் ரீசெட் பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
ஓகே ஓகே, இதை வந்து நம்ம அழுத்தணும்னாவே அது ரெக்கவரி ஆயிருங்களா?
க்ரீன்ல ஆமாங்க.
ஓகே பிரதர்,
ஆனால் இது VIKRAM WINNER Pro வெர்ஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மேனுவல் இன்டர்வென்ஷனுங்கிறது இந்த மிஷின் இருக்காது சார்.
சரி. ஓகே பிரதர், எல்லாமே ஆட்டோமேட்டிக்ங்க.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கில் பண்ணிடலாம் சார். இப்போ வந்துட்டு மிஷினில் ஏதாவது ஒரு ரேர் கேஸில் ரெட் லைட் காமிச்சுன்னா நீங்கள் ரீசெட் பண்ண வேணாங்க, மிஷினே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு ரீசெட் பண்ணி கட் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க சார்.
சூப்பர் பிரதர். ம் ம்
இது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் சார்.
சூப்பர் பிரதர். ஓகே, அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அந்த மாதிரி இது?
இல்லை சார், இது வந்துட்டு இப்போ நம்ம வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸே சென்னைனாலும் சரி, தஞ்சாவூர் யாருனாலும் சரிங்க, வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸே நம்மகிட்ட வாலண்டியராக கால் பண்ணி நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ஓகே,
இன்ன வரையும் இதில் ப்ராடக்ட் போன வரைக்கும் நம்மகிட்ட எந்த ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனது இல்லைங்க.
சூப்பர் சூப்பர் பிரதர். இதில் வந்து இவ்வளோ ஆப்ஷன்ஸ் சொல்கிறீங்க, இது எவ்வளோ பிரதர் வருதுங்க இதனோட ப்ரைஸுங்க?
ம் ம் சார் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வருதுங்க. நீங்கள் nine hundred வருதுங்க.
டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தானுங்களா? ஓகே
ஆமாங்க சார். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன ஆகுதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி தரேங்க சார். சரி, இப்போ மோஸ்ட்டாக நம்ம நம்ம கிட்ட கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா கேபிள் மீட்டர் அதிகமாக தர முடியுமான்னு கேட்குறாங்க.
ஓகே பிரதர், கண்டிப்பாங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேசிக் மாடலுங்க, இந்த பேசிக் மாடல் இந்த ப்ரீமியம் மாடல் தவிர்த்துங்க டூ பாயிண்ட் ஓ மாடல்னு நம்மகிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டருக்கு கொஞ்சம் மேல அளவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க, சரி.
வெளி மார்க்கெட்டில் நம்மகிட்ட வந்துட்டு ஒரு ஒரு மீட்டருக்கு தருவாங்க, நம்ம ஒன்றரை மீட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், ஒன்றரை மீட்டருக்கு. ஓகே பிரதர்,
ம்
அதாவது வந்து டூ பாயிண்ட் ஓக்கு மட்டும் தான் நம்ம வந்து இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம், கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆமாங்க. டூ பாயிண்ட் ஃபுல்லாக டூ பாயிண்ட் ஓலேருந்து ஃபுல் சீரிஸும் நம்மகிட்ட அந்த மாதிரி வருங்க.
ஓகே, அதுக்கப்புறம் வந்த சீரீஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம லென்த்தியாக நம்ம கொடுத்துடலாங்க.
ஒன்றே முக்கால் வருங்க. ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க சார். இப்போ இப்போ சப்போஸ் கேட்குறாங்க கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, இந்த எனக்கு இந்த மீட்டர் பத்த மாட்டேதுங்க, எனக்கு இன்னொரு மீட்டர் கூட எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம் ஓகே
அதுவாங்க சார், இந்த லென்த்து தான் உங்களுக்கு வருங்க.
ஓகே
இது வந்துட்டு நம்ம ஃபேக்ட்ரிலேருந்து கொடுக்குற லென்த்து சார்.
ஓகே பிரதர், இந்த
ம் இது ஒன்றரை மீட்டரு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
ஓகேங்க, அதாவது ஒன்னே முக்கால் பக்கம் வருங்களா அப்ராக்சிமேட்டா?
ஆ அப்ராக்சிமேட்டாக வராதுங்க.
ஒன்றரைக்கு ஜாஸ்தி வந்துருங்க, ஒன்னே முக்கால் அந்த சம்திங்ல இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சூப்பர் சூப்பர் பிரதர். நம்ம கஸ்டமைஸ் ஒயர் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி தர்றேங்க.
சரிங்க,
இது நம்ம ஃபிட் பண்றதுக்கு எலக்ட்ரிஷியன், பிளம்பர் இவங்க யாராவது தேவைப்படுவாங்களா பிரதர்?
இங்கே தான் சார், இதான் சார் மெயின் பாயிண்ட். இப்போ இத்தனை மாடல்ஸ் நீங்கள் பார்த்தீங்க, வாங்க இதோட ப்ரொசீஜர் எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்லித் தரேன்.
ஓகே, ஆமாங்க.
வாங்க ப்ளீஸ் வாங்க சார்.
ஓகே பிரதர்,
இங்கே இங்கே காமிச்சிருக்க நாலு ஆப்ஷன்ல கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஒன்று அந்த டேப் கம்பல்சரியாக இருக்குங்க, கண்டிப்பாக டேப் இருக்குங்க.
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பாங்க, கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா.
இல்லைன்னா இந்த டூ வே டேப் சார், இல்லைன்னா இந்த ஷவர் டைப்புங்க
இது எல்லாமே ஒரு பாத்ரூம்னு இருந்தா கண்டிப்பா எல்லா வீட்லயும் இருக்குங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
ஆ
ஆமாம் சார். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் மாட்டுற Royal Union sir, hose ப்ரொவைடருங்க, connector எல்லாமே நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுவோம் சார்.
Okay ஓகே பிரதர், சூப்பருங்க.
இன்க்ளூடிங் செவுத்துல அடிச்சு மாட்டுறானே நம்மளே கொடுத்துருவாங்க சார்.
ஏங்க ஆணி முதல் கொண்டு வந்து தர்றீங்க தர்றீங்க.
ஆமா சார், கண்டிப்பா. இப்போ வெளியூர்ல இருக்க கஸ்டமர்ஸா இருக்கட்டும் சரிங்க, இல்ல லோக்கல்ல வாங்கிட்டு போறவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு சின்ன பொருளுக்காகவும் அவங்க கஸ்டமருக்கு அலைச்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பண்ணியிருக்கிறதுங்க.
ஓகே ஓகே பிரதர், அதாவது நம்ம கிட்ட வாங்கிட்டா எந்த பொருளுக்கும் எதுக்காக வெளியே போகக்கூடாது.
ஆமா சார், கண்டிப்பா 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 சார்.
சூப்பரான ஒரு பாலிசிங்க நம்ம கம்பெனில. ஓகே பிரதர், இன்ஸ்டலேஷன் எப்படி பண்றதுங்க?
சார் பாருங்க சார், ஜஸ்ட் நீங்க ஒரு செவுத்துல ஒரு ஆணி அடிச்சு மாட்டுற ஒர்க் தான் சார். அதுக்கான ஆணி நம்மளே கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரே ஆணி ஏங்க பிரதர், ஒரே ஆணி சுத்தியில் மட்டும் அவங்க வச்சு அடிச்சா போதுங்க.
ஆமாங்க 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 சார்.
ஓகே, இதுல வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாங்க.
இது வந்துட்டு இந்த பிளக் சாக்கெட் வந்துட்டு சிக்ஸ்டீன் ஆம்ஸ்ல இருக்கணுங்க.
ஓகே பிரதர், sixty.
இது சிக்ஸ்டீன் ஆம்ஸ்ல இருக்கணும்.
ஓகே, அவங்க வீட்டில் வந்து சிக்ஸ்டி ஆம்ஸ் வந்து நம்ம.
ம் கண்டிப்பா இருக்கணும் சார்.
ஓகே பிரதர்.
நீங்க இந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்கன்னா போதும் சார்.
ம்
வாட்டர் டேப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்லெட் எடுக்கிற தண்ணியை வந்துட்டு இங்கே கீழே கனெக்ஷன் கொடுக்கணும் சார்.
ஓகே, கீழே கொடுக்கணுங்களா?
ஆ வெளியே வர தண்ணிக்கு நம்மளே ஓஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ஓகே, அதுக்கு நம்ம ஹோஸ் கொடுத்துருவீங்க.
ம் ஆமாம் சார். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு சார்ஜ் பண்ணிட்டு இருந்தோங்க.
ம்
இப்போ வர கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு ஓஸு கொடுங்க அப்படின்னு எல்லாருமே நிறைய பேர் கேட்குறாங்க சார்.
ம்
அதனால வெளியே வர அவுட்லெட்டுக்கும் நம்ம இப்போ ஃப்ரீ பண்ணியாச்சுங்க.
Okay brother.
நம்ம இதுக்கு ஒரு ஓஸ் கொடுத்துருவோம். நீங்க இங்க ஒரு கனெக்ட் பண்ணி டேரக்டா பக்கெட் ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் Okay brother, super brother.
ம்
Brother, இது வரைக்கும் எல்லாமே சொல்லிட்டீங்க. செவுத்துல அடிக்கிற ஆணி முதல் கொண்டு நம்ம கம்பெனியே வந்து ப்ரொவைட் பண்ணிடும்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுல சின்ன ஒரு மைனஸா அது இருக்குங்க. அப்படி நம்ம இதுல ஏதோ ஒன்று இருக்குங்களா?
கண்டிப்பா சார். ஃபர்ஸ்ட் பிளஸ் பார்த்துடலாங்க சார்.
சொல்லுங்க.
சரிங்களா? இதுல பிளஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு less power consumption sir.
ம் Okay brother.
நீங்க நம்ம வாட்டர் ஹீட்டரை வேற எந்த ஸ்டோரேஜ்னாலும் சரிங்க, வேற எந்த இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர்னாலும் சரிங்க, நீங்க கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப யூனிட் கம்மியாக கொடுக்குற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம வாட்டர் ஹீட்டருங்க சார்.
ம் ம்
இப்போ கண்டிப்பா ஒரு ப்ளஸ் இருக்கும்போது ஒரு மைனஸ் இருக்கதாங்க செய்யும்.
ஓகே பிரதர். கண்டிப்பாங்க.
மைனஸ் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இதுல வெளியே வர தண்ணியை வந்துட்டு நீங்க எதுலயோ ஒரு ஷவர்லயோ இல்லை ஒரு டேப்லயோ இல்லை மேலே கனெக்ட் பண்ற மாதிரி தண்ணியிலையோ ஒரு பைப்லயோ நீங்க அடை அடைக்கக்கூடாதுங்க.
ம் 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 Okay brother.
அது ஒண்ணுதான் சார் நம்மளோட பெரிய டிராபேக்குங்க சார்.
அப்படி அடைச்சா என்னங்க, ஏதோ வெடிச்சிருங்களா இல்லை?
வெடிக்கிற அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் எதுவும் ஆகாதுங்க. நீங்க அடைச்சு வச்சீங்கன்னா இந்த டியூவல் தெர்மோஸ்டாட்ல வந்துட்டு உங்களுக்கு தண்ணி போயிருங்க.
ஓகே பிரதர். ம் ஓகே Okay brother.
அப்போ மிஷின் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஒர்க் பண்ணாதுங்க சார்.
ஓ ஓகே ஓகே.
ம் ஒர்க் பண்ணாதுங்க.
அந்த இது வந்து மிஷின் வந்து ஒர்க் ஆகாம போகுங்க, பழுதாயிருங்க.
ஆமாங்க ஆமாங்க சார் ஆமாங்க சார் ஆமாங்க சார்.
பழுதாகிறப்ப மறுபடியும் நம்ம ரிப்பேர் அதுக்கு இதுக்கு மறுபடியும் நம்ம கொடுக்க வேண்டியது.
அது ஒண்ணு மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க.
ஓகே
இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம பே பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பாக்ஸ்லேயே பிரிண்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே பிரதர். இது நம்ம கரெக்டாக நம்ம கடைபிடிச்சாவே நம்ம மிஷினுக்கும் எதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க.
கண்டிப்பா சார். இதை மட்டும் நீங்க ஃபாலோ ம் ஆமா சார், ஆமா.
அது பாட்டில் ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். கரெக்டுங்களா சார்? நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த ப்ராடக்ட் பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறீங்க, உண்மையில சூப்பரான ஒரு விஷயம் பிரதர். இதுக்கு நம்ம வாரண்டி கேரண்டி எதுவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்களா பிரதர்?
சரிங்க சார். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். பேசிக் மாடல் தவிர்த்துங்க ப்ரீமியம் மாடல்லேருந்து வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் உங்களுக்கு ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும் சார்.
ம் ம் Okay brother.
Manufacture defect இருந்து உங்க காம்பவுண்ட் ஏதாவது டிஃபெக்ட் ஆச்சுன்னா நம்ம ஒன் இயர் ஃப்ரீயா ஸ்பேர் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
ம்
நம்ம சொல்ற பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க ஃபாலோ பண்ணிட்டாலே போதும் சார்.
ஓகே பிரதர். ம்
அதுவும் இல்லாம உங்களுக்கு டென் இயர்ஸ் நம்ம சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருவோம் சார்.
இப்போ பத்து வருஷம் சர்வீஸ் வாரண்டி தராங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே, சர்வீஸ் வந்து ஃப்ரீங்களா நமக்கு?
சர்வீஸ் நீங்க ஃப்ரீயா பண்ணிக்கலாம்.
ஏங்க வெறும் ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து பத்து வருஷம் சர்வீஸ் என்னங்க ஒரு வருஷத்துக்கே நூறுரூவா கணக்கு, அப்போ அந்த கணக்கு தான் வருதுங்களே.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க, கண்டிப்பா.
ஓகே, சர்வீஸ் அந்த மாதிரி பிரதர் நம்ம அங்கிருந்து அனுப்பிச்சிடுவாங்களா இல்லை நம்மளே?
ஆமா சார், நீங்க அங்கிருந்து அனுப்பிச்சிருங்க.
ஓகே.
நம்ம இங்கிருந்து ப்ராடக்ட் சரி ரெடி பண்ணி அனுப்பும்போது நம்ம இங்கிருந்து சர்வீஸ் ஃப்ரீயா கொரியர் ஃப்ரீயா உங்களுக்கு ஷிப்பிங் பண்ணி விட்டுறலாங்க sir.
ம் ம் Okay brother, super brother. Brother, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களா நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா சரியான மழைங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பாங்க.
ஏன்னா தூறல் விழுந்துட்டே இருக்குதுங்க. இப்போ இந்த வாட்டர் ஹீட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த டயத்துக்கு வந்து தேவைங்க. அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் மக்களால வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுத்து வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து வாங்க முடியாதுங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா சார், ஆமாங்க, ஆமா சார், ஆமா
அதனால எல்லாருனாலையுமே வாங்க முடியுங்க. நம்ம இந்த இது வாங்கணும்னு நினைச்சோம்னா நம்ம எப்படி பிரதர் நம்ம ஆர்டர் பண்றதுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்றது?
சார். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுங்க. நம்மகிட்ட வந்து W W dot Mister dot co dot in website இருக்கு.
ஓகே பிரதர்.
நம்ம ஓனோட ஆப் இருக்கு, நம்மளே கிரியேட் பண்ணிருக்க ஆப்.
ஓகேங்க. ம்
நீங்க அதுலயே ஆர்டர் பிளேஸ் பண்ணலாங்க.
சூப்பர் பிரதர்.
WhatsApp ல ஒரு நம்ம நம்பர் தரேன் சார். நீங்க WhatsApp ல நம்பர் ஒரு டெக்ஸ்ட் போட்டீங்கன்னா போதும், நீங்க நம்மளே ஆர்டர் கொடுக்கலாம்.
ம் ஓகே. ம்
அதுவும் இல்லாம அமேசான் ஃபிளிப்கார்ட்லயும் நம்ம அவைலபிளாக தான் இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ நீங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம் சார். அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்க டேரக்டா நம்ம ஷாப் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே. ம் okay brother.
நம்ம Factory own manufacturing இந்த சீதாராம் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல தான் இருக்கும்.
Okay brother,
நீங்க வந்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிக்கோ நேரில் பார்த்து எடுத்துட்டு போங்க சார்.
super brother. நேரில் வந்து எதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா நம்ம வியூவர்ஸ்க்கு?
கண்டிப்பா சார், கண்டிப்பா பண்ணி தரோம் சார். ஜேடி ரவிவர்மான்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ்ல வாங்க, நம்ம கண்டிப்பா நம்ம கொடுத்துருக்க பிரைஸ்ல டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க.
ஓகே ஓகே பிரதர், ரொம்ப நன்றி பிரதர். நம்ம சேனலுக்காக இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறது thank you.
Okay sir, thank you sir, thank you.